இந்த பஹல்காம் துப்பாக்கி சூடு அந்த பயங்கரவாத சம்பவத்திற்கு ஒரு பழிவாங்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இன்னைக்கு இவர்களை நான் சுட்டிருக்கிறேன் என்ற ஒரு வீடியோவை இன்ஸ்டாகிராமில் வந்து பதிவேற்றார்.
ताजनगरी आगरा में दो मारे गए, क्षत्रिय गोरक्षा दल इसकी जिम्मेदारी लेता है और भारत माता की सौगंध छब्बीस का बदला अगर छब्बीस सौ से ना लिया तो मैं भारत माता का पुत्र नहीं। जय श्री राम, जय हिंदू राष्ट्र, भारत माता की जय।
जय हिंदू राष्ट्र, जय
மகாராஷ்டிராவினுடைய முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் வந்து உடனடியாக வெளியேறிவிட வேண்டும். அப்படி யாராவது வெளியேறாமல் நீங்க மகாராஷ்டிராவில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை சுட்டு கொன்று விடுவோம் அப்படின்னு மக்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு அந்த இடத்திலேயே தன்னுடைய உயிரை விட்டவர் தான் இந்த சயீது ஆதில் ஹுசைன் ஷா என்பவர். அவருடைய நெருங்கிய உறவினர் தான் இந்த நசாகத் அகமது ஷா. நான் அங்க போய் என்னுடைய தந்தை இன்றைக்கு இழந்திருந்தாலும் கூட எனக்கு வந்து இன்னைக்கு இரண்டு சகோதரர்கள் எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க.
എൻ്റെ കൂടെ ആ പാവം മുസാഫിർ എന്ന് പറഞ്ഞ driver, Kashmiri driver and another driver Mister Sameer, അവർ രണ്ടുപേരും എന്നെ എൻ്റെ അനിയനും ചേട്ടനും കൊണ്ട് നടക്കണ പോലെ എന്നെ മോർച്ചറി കൊണ്ടുപോകാനും ഐഡന്റിഫിക്കേഷനും.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா என்ற பகுதியில் பிரியாணி கடை வைத்து நடத்தக்கூடிய இருபத்தி ஏழு வயதான குல்ஃபாம் என்ற ஒரு முஸ்லிம் சகோதரர் அவருடைய கடையில் இரவு நேரத்தில் வியாபாரத்தை முடித்து உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது சுட்டு கொல்லப்படுகின்றார். அவருடைய சகோதரர் கூட இருக்கிறாரு, சைஃப் அலி என்று சொல்லக்கூடிய அவரும் அவருடைய கழுத்திலும் வந்து சுடப்படுகின்றது. இந்த சம்பவத்தால் குல்ஃபாம் என்ற அந்த சகோதரர் சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கின்றார். அவருடைய சகோதரர் சைஃப் அலி சுடப்பட்ட காரணத்தினால படுகாயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவுல சேர்க்கப்படுகின்றார். இவர்களை சுட்டவர்கள் யார் என்று சொல் பார்த்தோன்னு சொன்னா, சத்திரிய கோ ரக்ஷா தளம் என்ற பாஜகவை சேர்ந்த ஒரு அமைப்பை சேர்ந்த மனோஜ் சௌத்ரி என்ற ஒருவன் தான் இவர்களை வந்து அந்த கடையில் வைத்து சுடுகின்றான். இவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு இந்த மனோஜ் சௌத்ரி என்பவன் இன்ஸ்டாகிராம் சமூக வலைத்தளத்தை வந்து Video வெளியிடுறான். சுடப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, காஷ்மீர் மாநிலம் இந்த பஹல்காம் துப்பாக்கி சூடு அந்த பயங்கரவாத சம்பவத்திற்கு ஒரு பழிவாங்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இன்னைக்கு இவர்களை நான் சுட்டிருக்கிறேன் என்ற ஒரு வீடியோவை இன்ஸ்டாகிராமில் வந்து பதிவேற்றார்.
ताजनगरी आगरा में दो मारे गए, क्षत्रिय गोरक्षा दल इसकी जिम्मेदारी लेता है और भारत माता की सौगंध छब्बीस का बदला अगर छब्बीस सौ से ना लिया तो मैं भारत माता का पुत्र नहीं। जय श्री राम, जय हिंदू राष्ट्र, भारत माता की जय।
जय हिंदू राष्ट्र, जय।
இப்போ இந்த சம்பவம் நடந்து முடிந்து இந்த Video வெளிவந்த பிறகு அவர் கைது செய்யப்பட்டாரா என்பதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து அவர்கள் வந்து கைது செய்யப்படவில்லை. ஆக்ராவை சேர்ந்த காவல்துறை வந்து ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நோக்கத்துக்காக வந்து அவர் சுடப்படலை. மனோஜ் சௌத்ரி வந்து சுட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே அவர்கள் கடையில் நடந்த அந்த உணவு தரக்கட்டுப்பாடு சம்பந்தமாக ஒரு தரமில்லாத உணவை வந்து கொடுத்ததுனால ஏற்கனவே வந்து பிரச்சனை இருந்துச்சு, அதுக்காகத்தான் வந்து சுடப்பட்டாரு. இன்னைக்கு Video வந்து வெளியிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் காஷ்மீர் விஷயம் காரணம் கிடையாது, ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக வந்து அவங்க வந்து பதிவிட்டிருக்கிறாங்கன்ற காரணத்தை ஆக்ராவினுடைய காவல்துறை வந்து சொல்லி வருவதை பார்க்குறோம். பல நாட்கள் கழிந்த பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பல்வேறு அழுத்தங்களுக்கு பிறகு இன்றைக்கு அவர்களை ஆக்ரா காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சம்பவத்தை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆக்ராவிலே கடை நடத்தக்கூடிய இந்த குல்ஃபானுக்கோ அல்லது சகோதரருக்கோ காஷ்மீரில் வந்து பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்களுக்கு ஏதாவது வந்து தொடர்பு இருக்குதா என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது.
अपना रेस्टोरेंट है, मैं वहाँ काम करता हूँ रेस्टोरेंट में। अपनी दुकान बढ़ा रहे थे नाइट में। नाइट में पौने बारह बजे का टाइम था। उस दौरान कुछ लोग आए, उन्होंने फायरिंग करी गुलफान में। उस दौरान गुलफान डेड हो गए। उसके बाद में मेरे पास आए तो फिर मेरे पास गोली लगाई, गोली मारी, मेरे से झुककर थोड़ी लगकर निकल गई उस दौरान। और ये नाम वाम का तो कोई मसला ही नहीं हुआ। ये नाम तो अपनी तरफ से बता रहे हैं ये लोग।
क्या आपने क्या उन्होंने आपसे नाम पूछा था?
नहीं, कुछ नहीं,
क्या उन्होंने आपसे धर्म पूछा था?
कुछ ही नहीं,
क्या आप उनको देखकर पहचान लेंगे?
मैं पहचान लूँगा।
முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், காஷ்மீரில் நடந்த அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே வந்து எப்படி அந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கப்படுதுன்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு மத துவேஷத்தோடு தான் அந்த விஷயம் வந்து அணுகப்படுகின்றது. யார் வந்து தாக்குனாங்க அப்படின்ற தகவல் இன்றைக்கும் வந்து முழுமையாக வந்து வெளியிடப்படவில்லை. யார் அந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டாங்க, பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்கள் யார் என்பது இப்போ வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை.
எல்லா மனிதர்களுமே, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் முதற்கொண்டு அனைவருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, பயங்கரவாத செயல் வந்து எங்க நடந்தாலுமே அது வந்து மிக கொடூரமான ஒரு செயல் தான். ஒரு அமைதியை நாடி ஒரு சுற்றுலாவுக்காக வந்த மனிதர்கள் இன்றைக்கு இந்த அளவுக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அதை யாருமே வந்து ஒரு மனிதாபிமான உள்ளவர் யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத சம்பவம் தான். அந்த சம்பவத்தை நாம் எப்படி ஒரு பயங்கரவாத சம்பவமாக நாம் பார்க்கின்றோமோ அதே மாதிரி இன்றைக்கு இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஆக்ரா என்ற பகுதியில் நடந்த இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை பயங்கரவாத செயலாக பார்க்கணுமா இல்லையா? அநியாயமான முறையில் அங்கே கொல்லப்பட்டவர்கள் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த பகுதியில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய குல்ஃபானாக இருந்தாலும் அவருடைய சகோதரராக இருந்தாலும் எந்த விதமான ஒரு தவறும் செய்யாதவர்கள், காரணமில்லாமல் வந்து இவர்கள் இன்றைக்கு பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த செயலை செய்தவர்களும் நிச்சயமாக வந்து பயங்கரவாதிகள் தான் என்ற ஒரு ஒரு நடுநிலையான ஒரு பார்வை என்பது இருக்க வேண்டும். இந்த சம்பவம் நடந்ததுக்கான முழு முதல் காரணம் என்னன்னு சொன்னா, இந்த காஷ்மீர் பஹல்காம் சம்பவத்தை ஒட்டி இன்றைக்கு பலரால் திட்டமிட்டு கையாளப்படுகின்ற அந்த மத துவேஷம் மட்டும்தான் காரணம். ஒரு குறிப்பிட்ட இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணிக்கப்படுகின்ற இந்த மத வெறுப்பு மட்டும்தான் இது மாதிரியான சம்பவங்கள் நடப்பதற்கு முழு முதற் காரணமாக இருக்கின்றது. இந்த ஒரு சம்பவம் தானா அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த காஷ்மீர் பஹல்காம் சம்பவத்தை விட்டு இன்றைக்கு நம் நாட்டில் பல்வேறு இடங்கள், அதுவும் குறிப்பாக வட மாநிலங்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பல்வேறு இடங்கள்ல இந்த காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த மாணவர்கள் வந்து குறிவைத்து தாக்கப்படுகின்றார்கள். இந்த மாணவர்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? படிப்பதற்காக வேண்டி வேறு மாநிலங்களுக்கு வந்திருக்கிறாங்க. அவ்வாறு படிக்க வந்த மாணவர்கள் மீது திட்டமிட்டு சில கும்பல்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா தாக்குதல் நடத்துறாங்க. அதிலும் நாம ரொம்ப மனவேதனை அடையக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, காஷ்மீர் சம்பவம் நடந்ததை ஒட்டி ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, கல்கத்தா மாநிலத்துல ஒரு முஸ்லீம் பெண்மணி குழந்தையை பிரசவிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு மருத்துவர் வந்து அவர்களுக்கு வந்து மருத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து என்ன பதிவு போடுறான்னு சொன்னா, முஸ்லீம் பெண்மணிக்கு நான் மருத்துவம் பார்க்க மாட்டேன், என்ன காரணம், காஷ்மீர்ல இது மாதிரி சம்பவம் நடந்துருச்சு, அதனால இந்த முஸ்லீம் பெண்மணிக்கு நான் வந்து மருத்துவம் பார்க்க மாட்டேன்ற தகவலை ஒரு மருத்துவர் வந்து கொல்கத்தால வந்து சொல்றார் அப்படின்னு சொன்னா, இது மாதிரி நிறைய சம்பவங்கள், மனிதாபிமானமற்ற சம்பவங்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு நடப்பதற்கும் அதிகரிப்பதற்கும் ஒரே காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த விதமான ஒரு அடிப்படையும் இல்லாமல் காஷ்மீர் பஹல்காம் சம்பவத்தை ஒட்டி வேண்டுமென்றே பரப்பப்படுகின்ற மத வெறுப்பு மட்டும்தான் காரணமாக இருக்கின்றது. ஆனால் காலங்கள் கடக்க கடக்க இன்னைக்கு வந்து எப்படிப்பட்ட சம்பவங்கள் எனக்கு வெளியில வருது அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு அங்கு நடந்த உண்மை சம்பவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியிலே வந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம்.
அதுல குறிப்பாக சில விஷயங்கள் நம்ம வந்து குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதர் வந்து ஒரு பதிவை வந்து வெளியிடுகின்றார். இவர் யார் அப்படின்னு சொன்னா, சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த அரவிந்த் அகர்வால் என்பவர் ஒரு பதிவு போடுறாரு. நாங்கள் அன்றைய தினம் குடும்பத்தோட பஹல்காம் பகுதியில் இருந்தோம். அப்போது ஒரு மனிதர் நசாகத் அகமது ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் எங்களை வந்து அவர் குடும்பத்தோட வந்து எங்களை பாதுகாத்தாரு. அவர் வந்து அந்த பகுதியில் வந்து அந்த குதிரை சவாரி கூட்டு போவாங்கல்ல, அந்த செய்யக்கூடிய ஒரு ஊழியராக வந்து பணிபுரிந்து கொண்டிருந்தார். நாங்கள் குடும்பத்தோடு அங்கே மாட்டிக்கொண்ட சூழ்நிலையில அவர் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து எங்களை வந்து பல முயற்சிகள் எடுத்து எங்களை பாதுகாத்து வந்து இன்றைக்கு வந்து எங்களை வந்து காப்பாற்றி விட்டுருக்கிறாரு. நாங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த நசாக்கத் செய்த உதவியை நாங்கள் ஒருபோது நாங்கள் வந்து மறக்க மாட்டோம். எங்களுடைய சகோதரராக அவர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்றாரு இந்த அரவிந்த் அகர்வால். இந்த அரவிந்த் அகர்வால் வந்து யார் அப்படின்னு சொன்னா, சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய யுவ மோர்ச்சா என்று ஒரு அமைப்பு, அந்த யுவ மோர்ச்சாவினுடைய தலைவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த அரவிந்த் அகர்வால் என்பவர் இந்த பதிவை வந்து வெளியிடுறார்.
टूरिस्ट लोग की के साथ वाबस्ता है। ये हमारी बदकिस्मती थी और इसमें हम यही बता सकते हैं।
जब वो बच्चे आपके गोद में थे तो उस टाइम कैसा फील हो रहा था आपको?
हमें यही फील हो रहा था कि अगर हमें गोली लग जाए, मैंने उनको सीने के साथ लगाया था।
तब ये जज कर गई कि गोलियां चल रही हैं और जब मुझे लोग गिरते हुए दिखे तब मुझे पता चला कि एक्चुअल में हमला हुआ है। जब तक मैं इसको देखता, ये मेरी बेटी थोड़ी दूर में थी, वहाँ तक ये जा चुकी थी और मैं इनसे मैं इनसे काफ़ी दूरी पे हो चुका था उस समय तक। और मैं इनके पास जाता जब तक मेरे फ्रेंड लोगों ने मुझे पीछे खींच लिया और ये ग्राउंड जीरो पे एकदम बीचों बीच वहाँ पहुँच गई और उनके बीच पहुँच गई है।
और वहाँ पे किस टाइप का वहाँ पे देखने को, वहाँ पे सुनने में आ रहा है कि वहाँ के जो ग्रामीण है, वहाँ के जो लोकल है, वो आप लोगों को बचाया है कुछ।
हाँ, वहाँ हमारे एक मित्र हैं नजाकत भाई करके, उन्होंने हमें सेव किया वहाँ से।
हमारे बच्चे खेल रहे थे तो मैं अपनी अचानक से गोलियों की आवाज़ आने लग गई। मैं इनसे बोली क्या हुआ, तो बोलते हैं पटाखे लगता फूट रहे हैं, लेकिन मेरे को नहीं लगा कि पटाखे फूट रहे हैं। मेरी बेटी खेल रही थी तो मैं उसको पकड़ने के लिए भाग गई वहाँ से। इनसे बोली कि पटाखे नहीं कुछ और ही है। उसको लेने मैं गई, जैसे उसको पकड़ी मैं, उधर सब लोग बोले लेट जाओ इधर, तो लेट गए। मेरी बेटी भी लेटी हुई थी, नजाकत भैया के साथ थी वो, उन्होंने उसको पकड़ा था।
யார் இந்த நசாகத் அகமது ஷா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த பயங்கரவாத சம்பவம் நடைபெற்ற அந்த நேரத்துல வந்து இன்னொரு முஸ்லீம் சயீது ஆதில் ஹுசைன் ஷா அவருடைய பேர். அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இந்த தாக்குதல் நடக்கும்போது அந்த தாக்குதல் சம்பவத்தில் நடைபெற்ற ஒரு பயங்கரவாதியின் மீது தான் போய் விழுந்து அவரிடத்திலே இருந்து அந்த ஆயுதத்தை பிடுங்கி அவர்களை வந்து சுட விடாமல் தடுத்து அந்த இடத்தை தன்னுடைய உயிரையும் வந்து விடுகின்றார். மக்களை பாதுகாக்கக்கூடிய அந்த பணிகளில் ஈடுபட்டு அந்த இடத்திலேயே தன்னுடைய உயிரை விட்டவர் தான் இந்த சையது ஆதில் ஹுசைன் ஷா என்பவர். அவருடைய நெருங்கிய உறவினர் தான் இந்த நசாக்கத் அகமது ஷா. இது இப்படி நிறைய சம்பவங்கள் வந்து அங்கே நடந்திருக்கு. அது மாதிரி கேரள மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி ஆர்த்தி சரத் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட ஊருக்கு திரும்பிய உடனே பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து அந்த பெஹல்காம் பகுதியில் இருக்கும்போது இந்த பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் என்னுடைய தந்தை வந்து உயிரிழந்துட்டாரு, என்னுடைய தாயார் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறாங்க, நான் அங்கே போய் என்னுடைய தந்தை இன்றைக்கு இழந்திருந்தாலும் கூட எனக்கு வந்து இன்னைக்கு இரண்டு சகோதரர்கள் எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க,
എൻ്റെ കൂടെ ആ പാവം മുസാഫിർ എന്ന് പറഞ്ഞ driver, Kashmiri driver and another driver Mister Sameer, അവർ രണ്ടുപേരും എന്നെ എൻ്റെ അനിയനും ചേട്ടനും കൊണ്ട് നടക്കണ പോലെ എന്നെ മോർച്ചറി കൊണ്ടുപോകാനും ഐഡന്റിഫിക്കേഷനും രാത്രി മൂന്ന് മണി വരെ ഞാൻ മോർച്ചറിയുടെ മുമ്പിലായിരുന്നു. അപ്പം ഇപ്പം ആവില്ല എന്ന് പറഞ്ഞ് പിന്നെ പോയി ഹോട്ടലിൽ പോയി രാവിലെ ആറു മണിക്ക് തിരിച്ചു വന്നു. അതിനൊക്കെ ഇയാളിങ്ങനെ ഒരു അനിയത്തിയെ പോലെ കൂടെ നടന്ന്, ഞാൻ പറയുകയാണെങ്കിൽ കശ്മീരിൽ പോയി എനിക്ക് രണ്ട് ബ്രദേഴ്സിനെ കിട്ടിയെന്നാ ഞാൻ ഇന്നലെ അവരോട് എയർപോർട്ടിൽ വെച്ച് ബൈ പറഞ്ഞപ്പോൾ പറഞ്ഞ, അള്ള അവരെ രക്ഷിക്കട്ടെ എന്ന്.
ரெண்டு அண்ணன்மார்கள் எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க என்று சொல்லி அந்த முஸ்லீம் சகோதரர்களுடைய பெயர்களை சொல்லி இவங்க தான் என்னை வந்து இன்றைக்கு வந்து பாதுகாத்தாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ இது மாதிரியான சம்பவங்கள் மூலமாக நாம் பெறக்கூடிய ஒரு உண்மை தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், அது எந்த மக்களாக இருந்தாலும், குறிப்பாக அங்கு அங்கே வாழக்கூடிய முஸ்லீம்கள் ஒருபோதும் நடந்த தாக்குதலுக்கும் அவர்களுக்கும் துளியளவும் சம்பந்தம் கிடையாது. எந்த ஒரு நேரத்திலும் அங்கு வாழக்கூடிய முஸ்லீம்கள் வந்து பயங்கரவாதத்திற்கு வந்து ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. அந்த சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் மக்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் பல முஸ்லீம்கள் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மை தகவல் இன்றைக்கு நாட்கள் செல்ல செல்ல இது மாதிரியான உண்மைகள்லாம் வெளியில வர்றதை பார்க்குறோம். இன்னொரு கட்டத்தை நாம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால், பாகிஸ்தான் தான் வந்து இந்த தாக்குதலுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம், அந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு நம்ம சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. சரி, ஓகே, பாகிஸ்தான் காரணமா அப்படின்றத வந்து நீங்க ஆதாரப்பூர்வமாக அது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அது யார் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்றத நீங்க முழுமையாக வந்து ஆய்வு செய்து அதை வந்து கண்டுபிடிக்கணும். யார் அதற்கு காரணமானவர்களாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு அதை வைத்து நடத்தக்கூடிய நாடகங்கள் என்னென்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக இந்த நாட்டை விட்டு நீங்க வந்து காலி செய்யப்படணும். சில நாட்கள் கடந்த பிறகு அவர்கள் தங்களோட அறிவிப்பை மாட்டுகின்றார்கள். மருத்துவ விசாவோடு யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து இருந்துக்கலாம், அதை தவிர்த்து மற்றவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக வந்து வெளியேறணும் அப்படின்னு சொன்னா, இது வந்து மனிதாபிமானம் உள்ள ஒரு அறிவிப்பா இது?
இங்கே பல பாகிஸ்தானியர்கள் வந்து வாழ்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல பகுதிகளில் பத்து வருடங்களுக்கு மேலாக வாழக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட பயங்கரவாதிகள் இந்த தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொன்னால் யார் அந்த காரியத்தில் ஈடுபட்டாங்களோ அவர்கள் தண்டிக்கப்பட என்பது மாற்று கருத்து இருக்காது யாருக்கும். ஆனால் இன்றைக்கு அதை தவிர்த்து இன்றைக்கு அப்பாவி மக்கள் இன்றைக்கு இது மாதிரியான மன உளைச்சலுக்கு, இது மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னு சொன்னால் உடனடியாக வெளியேறிடணும். ஒரு சில இடங்கள்ல மருத்துவ விசா இருந்தாலும் கூட சில இடங்கள்ல பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் இங்க மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த தாய் தந்தையர் தங்களுடைய குழந்தைகளுக்காக வேண்டி மருத்துவம் பார்க்க வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா பேட்டி கொடுக்குறாங்க, எங்களை வந்து உடனடியாக வந்து வெளியேற சொல்றாங்க. இரண்டு அரசாங்கங்களுக்கும் நான் வந்து கோரிக்கை வைக்கிறோம், எங்களுடைய பிள்ளைகளுடைய மருத்துவத்துக்கு நீங்க உதவுங்க அப்படின்ற மாதிரி வந்து கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்னா இப்ப அவர்கள் என்ன பாவம் செஞ்சாங்க, அவங்களுக்கும் இந்த சம்பவத்துக்கு என்ன தொடர்பு? இப்படி பலர் இந்த சம்பவத்தை ஒட்டி பரப்பப்படுகின்ற இந்த மத வெறுப்பு பேச்சால இன்றைக்கு பலர் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அதுல வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு மகாராஷ்டிராவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் வந்து உடனடியாக வெளியேறிவிட வேண்டும், அப்படி யாராவது வெளியேறாமல் நீங்க மகாராஷ்டிராவில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை சுட்டு கொன்று விடுவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறான்னு சொன்னா, ஒரு நாட்டினுடைய ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு பேச்சா, கண்ணியமான பேச்சை பேசுவது என்பது இவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய முதல்வராக இருக்கிறோமே, இந்த மாதிரி வந்து பேசலாமான்ற ஒரு அடிப்படை அறிவு இருக்க வேண்டாம். யாராவது அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை நாங்கள் சட்டத்தை பயன்படுத்தி வெளியேற்றுவோம் அப்படின்றது வேற. இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, எப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு உள்ளத்துல இருக்குன்னு சொன்னா, அப்படி யாராவது இருந்தீங்க அப்படி நான் கண்டுபிடிச்சோன்னு சொன்னா உங்களை நாங்கள் சுட்டு கொள்ளுவோம் அப்படின்னு சொன்னா, இப்படி இந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு மத வெறுப்பை, வாயை திறந்தாலே மத வெறுப்பு பேச்சு தான். இதை அடிப்படையாக வைத்து இன்றைக்கு அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னா அதில் இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் என்ன இன்றைக்கும் வந்து அதை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? யார் அந்த சம்பவத்தை செஞ்சாங்கன்றது இதுவரைக்கும் கண்டறியப்படாமல் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மதத்தை மட்டுமே குறிவைத்து இது மாதிரியான பேச்சுக்கள், இது மாதிரியான ஒரு மத துவேஷமான பேச்சுகள் தொடர்ச்சியா இருக்குன்னு சொன்னா நடக்கக்கூடிய உண்மை நிகழ்வுகள் என்ன? அங்க இருந்த முஸ்லிம்கள் வந்து இது மாதிரியான உயிரை பணயம் வைத்து மக்களை காப்பாத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் முஸ்லிம்கள் இல்லையா? அவர்கள் இருக்கக்கூடிய மதம் வந்து அவர்களுக்கு அதை கற்பிக்கவில்லையே, பயங்கரவாதத்தை கற்பிக்கவில்லையே. பயங்கரவாத செயலை செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லா முஸ்லிம்களுமே ஒன்றுபடக்கூடிய ஒரு கருத்து. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுவதுமாக ஏற்று இஸ்லாமிய மார்க்கத்தை முழுவதுமாக அறிந்து பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஒருபோதும் இது மாதிரியான பயங்கரவாத செயல்களுக்கு அவர்கள் ஈடுபடவும் மாட்டார்கள். அதை ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு ஆதரவு நீட்டவும் மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் அதை கற்றுத்தரவில்லை.
இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயமே, ஒரு மனிதரை யார் ஒரு அநியாயமான முறையில் கொலை செய்கின்றாரோ அவர் எல்லா மனிதர்களையும் கொலை செய்வதற்கு போன்ற அவர் என்ற ஒரு அடிப்படையான கருத்தை சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். அதை முழுமையாக பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் அது மாதிரியான காரியத்தில் ஈடுபடவே மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இதுவெல்லாம் தெரிந்தே கூட இன்றைக்கு சில அரசியல் லாபங்களுக்காக வேண்டி இவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா மத வெறுப்பு சம்பந்தமான கருத்துக்களையே தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் நாட்டு மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பெஹல்காம் சம்பவத்தில் யார் உண்மை குற்றவாளிகளோ அவர்கள் உடனடியாக கண்டுபிடிக்க விட வேண்டும். புல்வாமா தாக்குதல் நடந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு, இன்றைக்கும் அது யார் செஞ்சாங்கன்ற உண்மை நிலவரம் கண்டுபிடிக்கப்படாமல் இன்றைக்கு காலம் தாழ்த்தி போய்கிட்டே இருக்குதா இல்லையா? அது மாதிரி இந்த பெஹல்காம் சம்பவத்திலும் நடந்துவிடக்கூடாது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்ற உண்மை குற்றவாளிகள் உடனடியாக கண்டுபிடித்து அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அது செய்ய வேண்டுமே தவிர இதை அதை விட்டுவிட்டு இது மாதிரியான பொதுமக்கள், இது மாதிரியான ஒரு உதவி நாடி வந்த மக்கள் மீது தொடர்ச்சியாக இது மாதிரி வன்முறையான சம்பவங்கள் வந்து செய்கிறது. நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மக்கள் முஸ்லீம்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள இந்த ஆக்ரா பகுதியில் நடந்த சம்பவம் மாதிரி அநியாயமான முறையில் கொலை செய்கிறது, இது மாதிரியான சம்பவங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அப்போ இந்த சம்பவத்தில், இந்த ஆக்ரா சம்பவமாக இருந்தாலும் சரி, இதை ஒட்டி நடக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் அது ஈடுபடக்கூடியவர்கள் மிக கடுமையான முறையில் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருமே விரும்பக்கூடிய விஷயமாக இருக்கின்றது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.